Dwarkadhish Maharaj Ki Jai. Pancha Dwarka Yatra இருபத்தி ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து பதினாலு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருபத்தொம்போது யாத்ரிகர்கள் திரு பத்மநாபன் கண்ணம்மா அவர்களுடைய வழிநடத்தலின்படி நாங்கள் எல்லாரும் புறப்பட்டு அந்த பதினைந்து நாட்கள் அந்த துவாரகாதீஷனை தரிசித்து அவனுடைய அந்த பக்தியில் கரைந்து அதில் ஏற்பட்ட அந்த அனுபவங்களை உங்கள் எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இப்போ எல்லாரும் இருபத்தொம்போது யாத்ரிகர்களும் இருபத்தொம்போதாம் தேதி புறப்பட்டோம். முப்பதாம் தேதி ஹோட்டல் கேம்பே சஃபயர் அகமதாபாத் அந்த இடத்துல எல்லாரும் ஒன்று சேர்ந்து அன்னைக்கு நைட் அங்கே தான் ஸ்டே பண்ணோம். இப்போ மறுநாள் காலை ஒன்னாம் தேதியிலிருந்து எங்களோட யாத்ரா தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ யாத்ராவின் முதல் நாள் திருவாராதனையோட
சாட்சாத் திவிஜிகலதலவந்தம் ரிஷிசதிரம மின்னா தலமேசோர் வெள்ளிபுத்தோர் ரெண்டு சும்மார் கமலம் கூடும் முன்னால் வெளியிருத்தாம் கீழ்மேச்சல் வெளியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டபிரான் வந்தான் என்ன ஈண்டி சங்கை மடுத்தோ வேண்டி வேதங்களோ விரைந்து வெளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று.
பாதங்கள் ஒரு நாள் சொல்லக்கூடாது.
புராணம் சொல்லக்கூடாது. என்ன சொல்லப்ப இது சொல்லலாமா?
அது அனத்தியாத மாதம்.
திருப்பி சொல்லட்டுமா?
ஆமாம், திருப்பதி சொல்லலாம்.
தமே மத்வா பரவாசுதேவம் பிரங்கேஹியம் ராஜோதனம் யோகம் பகவான் நம்முடைய மண்டங்குடியன் பெருமாமடியோ மன்னிசை தொண்டொழி கொண்டு கொண்டு தொண்டரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஒரு கதிரவன் குணதிசை சிகரம் வந்தனைந்தான் கலைஞர் ஆலயம் பொழுதாய் மதுவன்.
என்ன உட்காந்துங்களேன், வாங்க உட்காருங்க.
நாங்கள் அடுத்து போனது கோயில் எது தெரியுமோ? முதல்ல போன கோயில் எதுன்னு சொல்லலாம் இந்த பஞ்சத்வாரகால. அதாவது இன்னைக்கு இந்த ஒன்னாம் தேதியே இந்த முதல்ல நாலு பார்த்தோம் இல்லையா? அப்ப நாங்க போன இடம் தெரியுமோ? தாக்கூர் துவாரகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான துவாரகா. இந்த துவாரகா எங்க இருக்கு அப்படின்னா குஜராத் கிட்ட இருக்கு. அதாவது கெடான்னு ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அழகான ஒரு திவ்ய தேசம் தான் இதுவும். ஏன்னா பொதுவாகவே வந்து எல்லா துவாரகாவுமே திவ்ய தேசம் தான், முக்கியமா ஸ்ரீநாத் துவாரகா தான். இதெல்லாமே திவ்ய தேசத்துல நம்ம சொல்லலாம். இப்போ இது வந்து அகமதாபாத்லேருந்து ஒரு நைன்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் பரோடா சொல்றோம் இல்லையா, நான் அந்த வழியாக தான் வந்தோம். அதனால அது ஒரு செவன்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸுக்கு அந்த பரோடாலேருந்து இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஒரு கிருஷ்ணர் கோயில் இது. இப்போ இந்த கோயிலுக்கு அப்படின்னு நிறைய சின்ன சின்ன கதைகள்லாம் இருக்கு. என்னன்னா இங்க இங்க இருக்கிற பெருமாள் பேர் என்ன தெரியுமோ? ரன்சோத்ராய் அப்படிங்கிற பெருமாள். ரன்சோத்ராய் அப்படின்னா இந்த போர்க்களத்துல போர்க்களத்தை விட்டுட்டு ஓடி வந்துட்டார். அதாவது வெளியேறிய அரசன் அப்படின்னு சொல்றோம். அந்த போர்க்களத்தை நடந்துட்டே இருக்கும்போது இல்ல போர்க்களம் முடிஞ்ச உடனே அதுல இருந்து வெளியில வந்த ஒரு ராஜா. அது என்னது இது போர்க்களத்துல இருந்து வெளில வந்தாருன்னா, ஆமா கிருஷ்ணர் அந்த போர்க்களத்துல இருந்தார் இல்லையா, பதினெட்டு நாள் போர்ல இருந்தாரு. அதுல இருந்து ஜராசந்தனோட தொடர்ச்சியா போர்ல எல்லாம் இது மாதிரி நிறைய பதினெட்டு நாள் போர் முடிஞ்சு ஜராசந்தனோடய ஒரே போர். அப்ப அவருக்கு தோணுதான், இந்த யாதவ குலத்துல இருக்கவாள் எல்லாம் நம்ம அப்படியே விட்டுட்டு வந்துட்டோமே, அவளுக்காக அங்க எங்கேயானா அவளுக்கு ஒரு இடத்த பாதுகாப்பா அவளை ஏற்பாடு பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார் பெருமாள், அங்கேயே அந்த போர்க்களத்தை விட்டு வெளியில வந்து இங்க யாதவர்களுக்காக மதுராவை விட்டு எல்லாரையும் அழைச்சிட்டு பாதுகாப்பா இந்த துவாரகைக்கு இடம் மாத்தினார். அதுதான் இப்ப துவாரகான்னு சொல்லுவான். இந்த இடத்துலதான் அது ரச்சோத்ராய், அதாவது அந்த இடத்துல போர்க்களத்தை விட்டு வெளியில வந்து இந்த இடத்துல துவாரகை அமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அழகான திவ்ய தேசம். இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்கூர் துவாரகாலேயே ஒரு ரஜபுத்திரர் ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா விஜயானந்த் போதனா அப்படிங்கிறவர். இங்க பெருமாள் இடத்துல துவாரகா வரதுக்கு முன்னாடி அவர் போன துவாரகா முதல் துவாரகா அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அது சீனா துவாரகா தான். அந்த துவாரகாக்கு இந்த எழுபத்தி ரெண்டு வயசு கிழவர் என்ன பண்ணார், அப்படியே போய் இப்ப வா எப்பவுமே போய் வா மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பெருமாளை போய் ekadashi அப்ப போய் சேவிச்சுட்டு வருவார். இது இப்படியே நடந்திருந்தார். அவருக்கு வயசாயிடுது, ஏன்னா முடியல அவரால். அதனால அவர் என்ன சொல்லிட்டார், அப்பா இதுதான் நான் வரப்போற கடைசி துவாரகா, இதுக்கப்புறம் என்னால துவாரகாய்க்கு வர முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ட்டு கிருஷ்ண பரமா சொன்னாராம். அதனால என்ன, நானே உன் கூட வரனே, என்ன வண்டியில வச்சு ஆஷன் போயேன் அப்படின்னாராம். இன்னும் என்னப்பா எனக்கே வயசாயிடுத்து, உன்ன வண்டியில வச்சு ஆஷன் போய் எப்படிப்பா கூப்பிட முடியும், இப்ப இந்த இடத்துல உன் நீ காணும்னு தேடுவாளனா, அவ தேடினா தேட்டும் நீங்க வாங்கோ அப்படின்னு சொன்ன உடனே ஒரு காலை வண்டியை பெருமாளே ஏற்பாடு பண்ண, காலை வண்டி வந்தோடனே பெருமாளே இப்ப கோயில் கதவு இருக்கு இல்லையா, அதை தானே திறந்தது. அப்படியே ஏறி உட்கார்ந்தார் காலை வண்டியில, ஆஷன் போ அப்படின்ட்டு. இவர் ஆஷன் வந்தார், பெருமாள் ஆஷன் வந்துட்டார். கொஞ்ச தூரம் வந்த உடனே என்ன பண்ணா, பிராமணர்கள் என்ன பண்ணா தடுக்க ஆரம்பிச்சுட்டா. தடுத்துட்டு இந்த இவரவே கொன்னுட்டா. யாருன்னா அந்த போதனாவை கொன்னுட்டா. அதுக்கப்புறம் அவளோட இவர் இருக்காளே, பத்னி இருக்காளே கங்காபாய், அவன் என்ன பண்ணா அந்த கிருஷ்ணருக்கு சமக்கு சமமா எடை எடைக்கு எடைக்கு தங்கம் தரேன், என்ன விட்டுருங்கோ அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் பெருமாள் அதெல்லாம் எப்படி தர முடியும், ஏன்னா அவளே ஏழை தானே. அப்ப பெருமாள் வந்து அந்த பிராமணர்களுக்கு தோன்றி இதே மாதிரி சிலை நான் அங்கேயும் அந்த இடத்துலயும் இருக்கட்டும், அதாவது பேர் துவாரகா பேர் துவாரகாலையும் இருக்கட்டும், இந்த இடத்துல இந்த இடத்துல நானும் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இதை வந்து ஜெகநாத் சம்பேக்கர் அப்படிங்கிறவர அந்த கோவிலை கட்டினார். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ருக்மிணிக்குன்னு ஒரு தனி கோயில் இருக்கும். அது இல்லாம பின்னாடி துவாரகா கிருஷ்ணருக்கு ஒரு கோயில் ரொம்ப அழகா. ஏன்னா கிருஷ்ணருக்கு கோயில் அப்படின்னு சொல்லும்போது இந்த துவாரகாலெல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல பெண்களுக்கு தான். நாங்க நம்மளாம் தான் அங்க போய் போய் பெருமாள் கிட்டக்க நின்று பார்க்கலாம். ஆண்கள்லாம் பின்னாடி தான் பார்க்கணும், ஏன்னா பெருமாள் நமக்கு மட்டும்தான் அங்க. அவ்வளவு அழகான ஒரு திவ்ய தேசம் இது. ருக்மிணி தேவியார் மகாலட்சுமி தேவி கோயில் அங்க இருக்கு. அதுக்கு பின்னாடிதான் இங்க வண்டி எடுத்துன்னு வந்தாலே வண்டியில வச்சு பெருமாள் ஆக்ஷன் வந்தாலே அந்த வண்டி காலமெல்லாம் ஒரு ஒரு இடமா இடமா கட்டி அழகா படங்கள்லாம் வச்சு அவ இன்னும் அந்த பரம்பரையில வருவா. அந்த வம்சாவளிகள் இன்னும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா, இன்னும் அவ பெருமாளுக்கு ஆராதனை பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட திவ்ய தேசம் இது. இப்போ இங்க பெருமாளை இந்த துவா தாக்கூர் துவாரகால பெருமாளை நல்லா ரொம்ப அற்புதமா தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு ஸ்டே நாங்கள் துவாரகால தான் பண்ணோம். அங்கேருந்து நேரா நாங்க இரண்டாம் தேதி கேவடியா அப்படின்னு சொல்லக்கூடிய Sardar Vallabhbhai Patel Statue of Unity அப்படின்னு சொல்லுவா. இந்த இடத்துக்கு நாங்கள் போனோம். ரொம்ப அழகா அங்கே வந்து நைட் ஷோலாம் பார்த்தோம். அதாவது இது வந்து உலகத்திலேயே டாலஸ்ட் பில்டிங் சொல்லுவா இல்லையா, one eighty three metres height இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இது ரொம்ப அழகாக கட்டியிருக்கா சர்தார் வல்லபாய் பட்டேல். ரொம்ப தூரம் நடந்துலாம் போகணும். எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தோம், அந்த ஷோலாம் பார்த்தோம். அது அன்றைக்கி ஹோல் டே அந்த இரண்டாவது நாள் ஃபுல்லாக அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலோட ஸ்டாச்சுவில் அந்த யூனிட்டியை பா யூனிட்டி ஆஃப் ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஹோல் டே போயிடுது. அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணோம். அன்னைக்கு நைட்டு ஃபுல் நைட் ட்ராவல் கிளம்பினோம். எங்கே கிளம்பினோம் தெரியுமோ? பாவ்நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துக்கு கிளம்பிட்டோம். இந்த பாவ்நகருக்கு மூணாம் தேதி விடியற் காலையில் நாலு மணிக்கு நாங்கள் எல்லாரும் பாவ்நகருக்கு போயிட்டோம்.
மூன்றாம் தேதி விடிய காலை பாவநகருக்கு வந்து சேர்ந்தோம். இந்த இடத்துல வந்து பாவநகரில் வந்து என்னென்னா முக்கியமாக நாங்கள் இந்த மூன்றாம் நாள் என்ன பார்க்க போகிறோம்னா, நிஷ்கலங் மகாதேவ் அப்படின்னு ஒரு அழகான அற்புதமான ஒரு டெம்பிள், அதை பார்க்க போகிறோம். இப்போ நிஷ்கலங் மகாதேவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு சின்ன ரெசார்ட்டில் க பத்மநாபன் சுவாமிகளும் கண்ணம்மா மாமியும் ரொம்ப அழகாக ராதா கல்யாணம் ரொம்ப அழகாக இருந்தது. அதை அரேஞ்ச் பண்ணியிருந்தா ராதா கல்யாணத்தில் இப்போ ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் நாங்கள் எடுத்துன்னு போன அழகான விக்கிரகத்துக்கே ரொம்ப அழகான ராதா கல்யாணம்லாம் பண்ணி வச்சா அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு நாங்கள் நிஷ்கலங் மகாதேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அந்த இடத்துக்கு எல்லாரும் தரிசனம் பண்ணுறதுக்கு போனோம்.
அப்படியே சுவாமி கிட்ட காட்டுங்க. ராதாகிருஷ்ண முகூர்த்தத்துல மாப்பிள்ளை பொண்டாட்டி சம்பாவனை
மறுக்கிறேன்.
அந்த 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 மாலை அங்க வரணும்.
இங்கே பாருங்க, இது வந்து பீச்சு நிஷ்கலங் மகாதேவ் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக அப்படியே கடல் வந்து அப்படியே உள்வாங்கிருக்கு, அப்படியே பறந்து விரிஞ்சு உள்வாங்கியிருக்கு. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயின்னு இருக்கோம். அதோ அங்கே கோயில் தெரியுது, அது கிட்டக்க போனோன்னு திரும்ப ஆன் பண்ணுறேன்.
நேற்று எவ்வளோ தூரம் நடந்தோம். இது வாங்க சிவனை பார்க்கறதுக்கு நடந்தோம்.